morning breakfast டுக்கு, நைட்டு டின்னருக்கு, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ஒயிட் பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் வெந்நியை சூடு பண்ணி நம்ம அதில் கொஞ்சோண்டு எண்ணெயும் உப்பும் லெமன் சாறும் கொஞ்சம் போட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா தண்ணி கொதிக்க விட்டு நம்ம பாஸ்தாவை ஆட் பண்ணி முக்கால்வாசி வேக வச்சு எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே ஸ்ப்ரிங் ஆனியனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாஸ்தா அந்த மாதிரி கட் ஆகணுங்க. கட் பண்ணாக்க நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை நல்லா ஒரு ஜல்லடையில் வடிகட்டி நம்ம எடுத்து மேலே கொஞ்சம் ஜெல் வாட்டர் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஜெல் வாட்டர் ஊற்றினேன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயங்க, சின்ன வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். நாலஞ்சு பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஸ்வீட் கார்னுங்க எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை ஸ்பீடாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் கேப்சிகமும் ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, இறக்கிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் பட்டை, ரெண்டு ஸ்பூன் மைதா மாவுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பாலை நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிவிடணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லா பாலையும் ஊற்றியாச்சு. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க வெஜிடபிளையும் ஆட் பண்ணிவிட்டு பீஸா அரிக்கானியா பவுட்ருங்க, அது கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் பொடி கொஞ்சம், அப்புறமா வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பாஸ்தாவே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஒரு சீஸை போட்டிருக்கேன் நான். இங்கே சீஸ் எந்த சீஸ்னாலும் போட்டுக்கிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணி அப்படியே டைனிங் டேபிளில் கொண்டு வச்சிங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் காலி ஆயிருங்க. சுட சுட சாப்பிடுங்க. ஆறிட்டுனா கொஞ்சம் திக்காயிரும். சூடு ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் சூடான பால் ஊற்றி சாப்பிட்டுடலாங்க. ஸ்டவ்வோட சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க ஒயிட் பாஸ்தா கூட சூப்பராக இருக்குங்க.